அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற நூலில் கிதாபு சியாம், நோன்பு சம்பந்தப்பட்ட பாடத்தை நாங்கள் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நான்காவது தலைப்புக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நான்காவது தலைப்பை பொறுத்தவரையில் நோன்பை கலா செய்தல், சுன்னத்தான நோன்புகள், வெறுக்கத்தக்க மற்றும் ஹராமாக்கப்பட்ட நோன்புகள் என்ற ஒரு சில சட்டத்திட்டங்களை இந்த நான்காவது தலைப்பின் கீழே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதிலே முதலாவது கலா செய்யக்கூடிய நோன்பை கலா செய்யக்கூடிய சட்டத்திட்டங்கள். குறிப்பாக ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவர் தெளிவாக நோன்பு கடமையாக்கப்பட்ட நிலையில் ரமதானை அடைந்து எந்த காரணமும் இல்லாமல் வேண்டுமென்றே அவர் அந்த நோன்பை விடுகிறார் என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு பாவமான ஒரு செயலாகும். இதற்கு அல்லாஹ்விடத்திலே அவர் தௌபா செய்து கொள்ள வேண்டும், மா பாவ மன்னிப்பு தேட வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதே போல பிறிதொரு காலத்துல குறிப்பாக அவசரமாக அவர் என்ன செய்ய வேண்டும், ramadan முடிந்ததன் பின்னால் அந்த நோன்பை கலா செய்து விட வேண்டும். இதுதான் இவருக்கான ஒரு சட்டமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அவசரமாக அவர் ramadan முடிந்ததன் பின்னால் எத்தனை நோன்பு விட்டாரோ அந்த நோன்பை கலா செய்து கொள்ள வேண்டும். ஏன் அவர் சலுகை வழங்கப்பட்டவரோ தர்க்க காரணத்தின் மூலமாக அவர் அந்த நோன்பை விட்டவராகவோ கருதப்பட மாட்டார். வேண்டுமென்றே அவர் நோன்பை விட்டதன் காரணமாக இவ்வாறான சட்டத்திட்டங்கள் அவருக்கு வரும். அதே போல தர்க்க காரணத்தோடு, அதாவது நோன்பு விடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட சலுகை வழங்கப்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் நோன்பை விடக்கூடிய சந்தர்ப்பத்திலே பிறிதொரு காலத்தில் என்ன செய்ய வேண்டும், அதை நோன்பை கலா செய்து கொள்ள வேண்டும். உடனடியாக அவசரமாக தொடர்ச்சியாக கலா செய்ய வேண்டுமா என்று கேட்டால் இவர்களுக்கு அவ்வாறு அல்ல. காரணம், அது சலுகை காரணமாக அல்லது சரியான காரணத்தின் மூலமாக அவர்கள் அந்த நோன்பை விட்டார்கள் என்ற ஒரு விடயத்தை கருத்தில் கொண்டு இந்த சட்டம் அவர்களுக்கு வராது. அதே போல காரணங்களை பொறுத்தவரையில பெண்களை பொறுத்தவரையில மாதவிடாய் காலங்களாக இருக்கலாம், அல்லது பிரயாணம், அல்லது நோய் காரணமாக நாங்கள் ஏற்கனவே அதை பற்றி விரிவாக பார்த்திருக்கிறோம். அப்போ இவ்வாறான தர்க்க காரணங்கள் மூலமாக அவர் அந்த நோன்பை விடுகிறார் என்று சொன்னால் அவருக்குரிய சட்டம் வேறு. அவர் அடுத்த ரமதானுக்கு முன்னால் கலா செய்ய வேண்டும் என்பதாக இந்த நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்த ரமதானிலும் அவர் கலா செய்யாமல் பிறிதொரு காலத்தில், இரண்டாவது ரமதானையும் தாண்டி அவர் பிறிதொரு காலத்தில் கலா செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு அவர் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற சட்டம் இந்த நூலிலே சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு சில அறிஞர்கள் இவ்வாறான வரையறை இல்லை, அதனால் அவர் எப்போ வேண்டாலும் என்ன செய்யலாம், அந்த ரமதானை விட்ட அந்த நோன்பை கலா செய்து கொள்ள முடியும், அவருக்கு இவ்வாறான சட்டங்கள் வரையறைகள் குர்ஆனிலோ ஹதீஸிலோ நேரடியாக காணப்பட முடியவில்லை என்ற விஷயத்தை ஒரு சில அறிஞர்கள் முன்வைப்பார்கள். வல்லாஹு அலம். இந்த நூலில் குறிப்பிடப்பட்டவாறு நாங்கள் பார்ப்போமேயானால் அவர் அடுத்த ரமதானுக்கு முன்னால் கலா செய்ய வேண்டும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே போல கலா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த காரணத்தின் மூலமாக, சரியான அனுமதிக்கப்பட்ட காரணங்களின் மூலமாக ஒருவர் நோன்பை விடுகிறார் என்று சொன்னால் அவர் தொடர்ச்சியாக கலா செய்ய வேண்டும் என்ற சட்டம் அல்ல. அவர் விட்டுவிட்டு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே கலா செய்து முடித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வசனம், நாங்கள் ஏற்கனவே பார்த்த வசனத்தை பார்க்கலாம். யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அல்லது பிரயாணத்தில் இருந்தால் அதை கணக்கெடுத்து நீங்க எத்தனை நோன்பை விட்டுறீங்களோ அதை கணக்கெடுத்து மற்றும் ஒரு காலத்தில் ஐயாமின் உஹர், பிறிதொரு காலத்துல நீங்க என்ன செய்யுங்க, அதை கலா செய்யுங்க என்றுதான் சொல்லிக்கிறானே தவிர்த்து அதை தொடர்ச்சியாக கலா செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டல் இல்லை என்பதால நாங்க அதை நாங்க சற்று ஆழமாக புரிஞ்சு கொள்ள வேண்டியதாக இருக்குது. இரண்டாவது கட்டம் இரண்டாவது கட்டம் என்ன? சுன்னத்தான நோன்புகள். சுன்னத்தான நோன்புகள் ஏன் எங்களுக்கு மஷ்ரூஇயத் மார்க்கமாக்கப்பட்டிருக்குது? அது ஒரு மார்க்கம், அது ஒரு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஏன் எங்களுக்கு அல்லாஹு தஆலா சுன்னத்தான நோன்புகளை வழங்கி இருக்கிறான் என்று கேட்டால், நாங்க எங்களுக்கு ஃபர்வான நோன்புகள்ல விடக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புல இந்த சுன்னத்தான நோன்புகள் இருக்கும். அது கட்டாயமாக பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லாவிட்டாலும் ஃபர்லான நோன்புகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் முகமாக இந்த சுன்னத்தான நோன்புகள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதுல முதலாவது ஷவ்வாலுடைய ஆறு நோன்பை இங்க குறிப்பிட்டிருக்கிறார். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். யார் ரமதானுடைய காலத்துல முழுமையாக ரமதானை முடிச்சிட்டு சும்மா அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால், ஷவ்வாலுடைய மாதத்துல ஆறு நோன்பையும் அவர் தொடர்ந்து பிடிக்கிறாரோ கான கசியாமி தஹர், அவர் முழு வருடமும் நோன்பு பிடித்தவரை போன்ற அவர் என்று சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். எனவே மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக கருதப்படுது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை பொறுத்தவரையில அவங்கள்ட்ட இது என்ன ஆறு நோன்புங்கிறது வந்து இல்லை. காரணம், அவங்க மதீனாவாசிகளுடைய செயல்பாடுகளை ஆதாரமாக கொள்ளக்கூடிய ஒருவாக இருக்கிறது அவங்கள்ட்ட. அந்த வகையில மதீனாவாசிகளை நான் இவ்வாறு பெற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு விஷயம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றதால அவங்கள்ட்ட இந்த ஆறு நோன்பு இல்லைங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அல்லாஹு அலம். இந்த நூலில் குறிப்பிட்டப்பட்டவாறு நாங்கள் பார்ப்போமே ஆனால் ரமதானை தொடர்ந்து ஆறு நோன்பு நாங்கள் பிடிக்கிறது மூலமாக அது ஒரு சுன்னத்தான காரியமாக அமையும். ரெண்டாவது, அரஃபாவுடைய நோன்பு ஹாஜிகள் அல்லாதவர்களுக்கு பிடிக்கிறது சுன்னா. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். சியாம் யௌம் அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. அரஃபாவுடைய சிறப்பை பொறுத்தவரையில, நோன்புடைய சிறப்பை பொறுத்தவரையில நபி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல நான் ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ் தஆலாவிடத்துல நான் அமலை ஆதரவு வைக்கிறேன். எப்படி? முன் சென்ற மற்றும் இதற்கு பின்னால் வரக்கூடிய வருடத்தினுடைய பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாக அல்லாஹு தாலா அமைத்து தருவான் என்ற விஷயத்திலே நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். ஹாஜிகளை பொறுத்தவரையில இது அவங்களுக்கு சுன்னத்தல்ல. என்று அவங்க இபாதத்திலையும் துஆவுலையும் ரொம்ப ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பம், அவங்க ரொம்ப சக்தி அவங்களுக்கு தேவைப்படுறதால இந்த நோன்பு அவங்களுக்கு சுன்னாவாக இல்லைங்கிறது நாங்கள் பார்க்கலாம். மூணாவது, ஆஷுராவுடைய சந்தர்ப்பத்துல ஆஷுரா தினத்துல நோன்பு நோக்கிறது. ஆஷுரா நோன்பு நோக்கிறது சம்பந்தமா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி, அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு, முன் சென்ற வருடத்தினுடைய பாவங்களுக்கெல்லாம் பகிர பரிகாரமாக அமையும் என்பதை நான் அல்லாஹ்விடத்திலே என்ன செய்கிறேன், ஆதரவு வைக்கிறேன் என்ற விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல ஆஷுரா நோன்பு பொறுத்தவரையில ஒன்று முன்னால அல்லது பின்னால நாங்க என்ன செய்யணும், அந்த நோன்பை கவர் பண்ணணும். அதாவது ஆஷுராவுக்கு முன்னால பிடிச்சிருக்கணும் அல்லது ஆஷுரா பிடித்ததன் பின்னால நாங்க என்ன செய்யணும், ஒரு நாளை எடுத்து நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அது ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். நான் வர வரக்கூடிய வருடம் இருந்தால் நான் ஒன்பதாவது நாளை நான் நிச்சயமாக பிடிப்பேன். ஆஷுரா பத்தாவது நாள், ஒன்பதாவது நாளை நான் நிச்சயமாக நோன்பு பிடித்திருப்பேன் என்பதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப எனவே ஒன்று ஆஷுராவுக்கு முன்னால் அல்லது ஆஷுராவுக்கு பின்பு நாங்கள் ஒரு நோன்பை நோற்றுக்கொண்டு என்ன செய்ய வேண்டும், அந்த சுண்ணாவை முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்ற மற்றும் ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் அல்லது பின்னால் நீங்க ஒரு நாள் என்ன செய்யுங்க, நோன்பு பிடிங்க, ஏண்டா யூதர்களுக்கு நீங்க மாற்றம் செய்யுங்க என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நான்காவதாக திங்கட்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் நோன்பு வைக்கிறது. ஒவ்வொரு கிழமையும் திங்கள் மற்றும் வியாழன் நோன்பு நோக்கிறது. இதை ஆயிஷா நாயகியுடைய செய்தி சொல்லக்கூடியதாக பார்க்கலாம். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹர்ரா ஸியாம் அல்-இத்னைனி வல் ஹமீஸ். நபி அவங்க ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க இதுல, வியாழக்கிழமையிலையும் வெள்ளி திங்கட்கிழமையிலையும் நோன்பு பிடிக்கிறத ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் ஒரு செய்தி இருக்குது, துஅரலுல் அஅமாலு யௌமல் யௌமல் இத்னைனி வல் ஹமீஸ். அமல்கள் வந்து திங்கட்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் உயர்த்தப்படுகிறது, காட்டப்படுகிறது. வஉஹிப்பு அன் யுஅரத அமலி வ அன ஸாயிம். என்னுடைய அமல் உயர்த்தப்படணும் நான் நோன்பாளியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல, அதை நான் விரும்புறேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க சொல்லக்கூடியதை நாங்க பார்க்கலாம். ஐந்தாவது, ஒரு மாதத்துல மூணு நாள் நோன்பு பிடிக்கிறது. அதை நாங்க இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போமே ஆனால் ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதிமூன்று பதினான்கு பதினைந்து நாட்கள்ல நாங்க என்ன செய்யறது, ஒரு மாதத்துல நோன்பு பிடிக்கிறது. இதை பொறுத்தவரையில பொதுவாக வரக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் எனக்கு மூணு விஷயத்தை கொண்டு வசியத்தை செஞ்சாங்க. அதுல ஒன்றுதான் ஒவ்வொரு மாதமும் மூணு நாள் நோன்பு பிடிக்கிறது. அதே போல துஹாவுடைய ரெண்டு ரக்காத்துகளை தொழுகிறது, தூங்குறதுக்கு முன்னால வித்திரு தொழுகிறதுங்கிறத மூன்று விஷயத்தை ரசூலுல்லாஹ் இவங்களுக்கு வசியத்தை செய்திருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அதுல குறிப்பா ரொம்ப இஸ்திஹ்பாப் விரும்பத்தக்க ஒரு விஷயம் தான் என்னன்னு சொன்னா பதிமூணு பதினாலு பதினைந்து ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் நாங்க நோன்பு வச்சுக்கொள்றது. என்ற ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். ஃபல் யசும் அஸ்ஸலாஃபுல் பீத், மூன்று அந்த ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்க நோன்பு பிடிங்க, நீங்க நோன்பு பிடிக்கிற ஆட்களா இருந்தான்னு சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது, ஒரு நாள் நோன்பு பிடிச்சி மற்றும் ஒரு நாள் நோன்பு பிடிக்காம இருக்கிறது. இது யாருடைய வழிமுறை? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வழிமுறை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இது ரொம்ப சிறந்த நோன்பு முறை என்கிறதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார். ஏழாவது, அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதத்துல நோன்பு பிடிக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். நோன்புகள்ல மிக சிறந்தது ரமதானுக்கு பிறகு எதுண்டா அல்லாஹ்வுடைய மாதமான ஷஹருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரமுடைய நாளிலே நோன்பு நோற்பது. தொழுகையில ஃபரீதாவுக்கு பின்னால, கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னால் எது சிறப்பான தொழுகைண்டா இரவு தொழுகை என்பதாக சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். எட்டாவதாக துல் ஹிஜ்ஜாவுடைய ஒன்பது நாட்களை நோன்பு பிடிக்கிறது.
அதாவது முதலாவது நாள்ல இருந்து ஒன்பதாவது நாள், அது அரஃபாவுடைய நாளாக வரும். அந்த சந்தர்ப்பத்துல நாங்கள் நோன்பை நோற்றுக்கொள்வது மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக கருதப்படுது. பொதுவாக வரக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அதில் எங்க வரக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக அமல்களில் சிறந்த நேரம், அதாவது அமல்கள் செய்வதற்கு மிகவும் பொருத்தமான மிகச்சிறந்த நேரங்கள்ல ஒன்றுதான் துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்கள். அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதாவது லைலத்துல் கத்ர் இரவுல எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு கண்ணியமான ஒரு இரவோ, அதே மாதிரி பகல்கள் எடுத்தோம்னு சொன்னா இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய அந்த முதல் பத்து நாட்கள், இந்த பத்து நாட்களை பொறுத்தவரையில இந்த பகல்கள்ல அமல் செய்யறதுங்கிறது வந்து மிக முக்கியமான, அதுவும் ஒரு சில பல நன்மைகளை தரக்கூடிய அமைப்புல, எங்களுடைய அமல்களுக்கு நிறைய கூலிகளை தரக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியதுதாங்கிறத பல ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதுல ஒரு ஹதீஸ் தான், இந்த நாட்கள்ல நீங்க அமல் செய்யறது வேற எந்த நாட்கள்லையும் கிடைக்கிற அந்த நன்மையை விடவும் இதுல குறைஞ்சு போறது இல்லை. அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாளிலே நீங்கள் அமல்கள் செய்தால் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல்கள் இருக்குது. மூன்றாவது கட்டமாக வெறுக்கத்தக்க மற்றும் ஹராமாக்கப்பட்ட நோன்புகள். அதுல முதலாவது வெறுக்கத்தக்க விஷயத்துல முதலாவது என்ன சொல்றாங்கன்னா, ரஜபுடைய மாதத்தை மாத்திரம் நாங்க அப்படியோ பிரத்யேகம் எடுத்து நோன்பு பிடிக்கிறது. இதை பொறுத்தவரையில இதுக்கு பல தடைகள் இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட இது வந்து ஜாஹிலிய கால ஒரு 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 வகையான ஜாஹிலிய கால வழிமுறை, இதை நீங்க உற்றுங்கன்னு சொல்லி நோன்பு திறக்க வைத்த ஒரு சில செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். எனவே நாங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. அடுத்தது வந்து ஜும்ஆவுடைய நாளை மாத்திரம் பிரத்யேகமாக எடுத்து நோன்பு பிடிக்கிறதும் வெறுக்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜும்ஆவுடைய நாளை நீங்க நோன்பு பிடிக்கிறேன்னு சொன்னா இல்ல அந்த தசூமு யோமன் கபிலஹு அவ் யோமன் பஅதஹு, அதுக்கு முன்னாலோ பின்னாலோ நீங்க என்ன செய்யுங்க, நோன்பு பிடிங்க. வியாழனோ சனியோ நோன்பு பிடிச்சிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க தனிப்பட்ட ரீதியில ஜும்ஆவுடைய நாள்ல நோன்பு பிடிக்க கூடாது. அதே போல சனிக்கிழமையிலையும் தனிப்பட்ட ரீதியில அது பிரத்யேகமா எடுத்து அதுல மாத்திரம் நோன்பு பிடிக்கிறதும் வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க, லா தசூமு யௌம ஸப்த், சபுத்துலையும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், சனிக்கிழமையிலையும் நோன்பு நோக்க வேண்டாம். உங்களுக்கு ஃபர்தான அமைப்பில் இருந்தாலே தவிர, அதாவது உங்களுக்கு வந்து கதா இருக்குது, அல்லது உங்களுக்கு வந்து என்ன ஒரு நேர்ச்சை வச்சுட்டீங்க அந்த நாள்ல, அல்ல ஒரு வகையில கட்டாயமாக, அதாவது நேர்ச்சை அல்லது கதான்னு சொல்லக்கூடிய விஷயத்துல வரக்கூடிய நோன்புகளை பொறுத்தவரையில் அதை தவிர்த்து நீங்க சபுத்துல சுன்னத்தான நோன்புகளை, சனிக்கிழமையில சுன்னத்தான நோன்புகளை நீங்க தனியே நீங்க பிடிக்க வேண்டாம் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அதே போல ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வராங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்த சந்தர்ப்பத்துல நோம்பாளியாக வராங்க, அதுவும் வெள்ளிக்கிழமை நாள்ல வராங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அப்ப அசும்தி அம்ஸ், அப்ப நீங்க நேத்து நோன்பு பிடிச்சீங்கன்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க இல்ல. அத்துரீதீன அன் தசூமி கதன், நீங்க நாளைக்கு நோன்பு பிடிக்கிறதுக்கு ஐடியா இருக்குதான்னு கேட்கிறாங்க. அதுக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. ஃபஅஃப்திரி, எனவே நீங்க என்ன செய்யுங்க, இப்ப நோன்பு விட்டுருங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இதன் மூலமாக எங்களுக்கு விளங்குறது என்னன்னா, சனிக்கிழமையில தனியாகவும் பிடிக்கிறது கஷ்டம். அதே போல் ஜும்மாவுடைய நாள்ல தனிமையா தனித்துவமாக அதுக்கு மாத்திரம் பிரத்யேகமாக எடுத்து நோன்பு பிடிக்கிறதும் கூடாது. எனவே தனிப்பட்ட ரீதியில நாங்க வெள்ளிக்கிழமையில அல்லது சனிக்கிழமையில நோன்பு பிடிக்க கூடாது. பிடிக்கிறேன்னு சொன்ன முன்னாலேயோ பின்னாலேயோ நாங்க என்ன செய்யணும், ஒரு நாள் நோன்பு நோற்றவர்களாக இருக்கணும் என்று சொல்லி இந்த ஹதீஸ்களின் மூலமாக எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். ஏன் சனிக்கிழமையில மாத்திரம் நாங்க தனித்து நோன்பு பிடிக்க கூடாதுன்னா, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். யூதர்கள் அந்த நாளை ரொம்ப கண்ணியமான ஒரு நாளாக அவர்கள் அவர்களுடைய அந்த இபாதத் விஷயத்துல வச்சுக்கொண்டாங்க. அப்ப எனவே அதை நாங்க முகாலஃபா செய்வதற்காக, மாற்றம் செய்வதற்காக தனித்து நாங்க என்ன செய்யக்கூடாது, யோமு சபத் சனிக்கிழமைகள்ல நோன்பு வைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த சொல்றாங்க. அஞ்சாவது ஹராமாக்கப்பட்ட நோன்பு என்னன்னு சொன்னா ஷக்குடைய நாள்ல நோன்பு பிடிக்கிறது. ஷக்குடைய நாள்னு சொன்னா இருபத்தி ஒன்பதாம் புறையில முடிஞ்சு இருபத்தி ஒன்பது நாள் முடிஞ்சு ஷாபான்ல இருபத்தி ஒன்பது முடிஞ்சு முப்பதாவது நாள் ஆரம்பிக்குது. அதாவது அதுக்கப்புறம் ramadan. அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் புற பார்க்க வேண்டிய தேவைப்பாட்டில் இருப்போம். இந்த சந்தர்ப்பத்துல புரை பார்ப்பதற்குரிய தெளிவான அமைப்பு வானங்கள்ல இல்லாத சந்தர்ப்பத்துல இந்த நேரம் அவர் அடுத்த நாள் நோன்பு பிடிக்கிறது கூடாததாக மாறும், ஹராமானதாக மாறும். எனவே அது ஷக்குடைய நாள் என்பதாக சொல்லுவாங்க. இந்த ஷக்குடைய நாள்ல நோன்பு பிடிச்சா அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை நீங்க பார்க்கலாம். யார் ஷக்குடைய நாளில் நோன்பு பிடிக்கிறாரோ ஃபகத் ஆசா அபுல் காசிம், அம்மா ரலியல்லாஹு அன்ஹுடைய செய்தி இது. யாரு ஷக்குடைய நாளில் நோன்பு பிடிக்கிறாங்களோ அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றம் செய்து விட்டார் என்று சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். மற்றும் ஒரு செய்தியும் இருக்குது. ramadan வருவதற்கு முன்னால ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆரம்பத்திலேயே நாங்கள் நோன்பு பிடிச்சு ரமதானை நாம முன்னோக்க கூடாது. எனவே நாங்க ரமதானை டிரெக்டாக தான் அடையணுமே தவிர்த்து அதுக்கு முன்னால் ஒரு நோன்போ அல்லது ரெண்டு நோன்போ நாங்கள் என்ன செய்யக்கூடாது, பிடிச்சி ரமதானை முன்னோக்க கூடாதுன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தடையை நாங்கள் ஹதீஸ்களின் மூலமாக பார்க்க முடியும். ஆனால் வழமையாக நாங்கள் பிடிக்கக்கூடிய நோன்பு வருது, நேர்ச்சை அல்லது கதாவுடைய நோன்பு வருதுன்னு சொன்னா அதோடைய சட்டம் வேறு, அது இதோட சம்பந்தப்படாது. ஆனா ஏங்கன இது தடைன்னு சொன்னா ரமதானுக்கு முன்னுக்க ரமதான்ல இருந்து நோன்பு தப்பிருமோன்னு பயந்து என்ன செய்யறோம், ஒரு பேணுதலுக்காக பிடிக்கிறோம்னு பிடிச்சாலும் ரமதானுடைய அந்த மாதம் பிறையோடு சம்பந்தப்பட்டதால பிறையை பார்த்து தான் மாதத்தை ஆரம்பிக்கிறோம். எனவே பிறை பார்ப்பதற்கு முன்னால ramadan சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் உங்களுக்கு வரக்கூடாது. எனவே அதை தடை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறான சிந்தனையை நாங்கள் கொஞ்சம் அப்புறப்படுத்த வேண்டும். ரமதானை முழுமையாக ஆரம்பத்திலிருந்தே சரியான முறையில் முன்னோக்க வேண்டும் என்ற விஷயம்தான் இந்த ஹதீஸ்களின் மூலமாக எங்களுக்கு புரியக்கூடியதாக இருக்கும். அதே போல ஹராமாக்கப்பட்ட அமைப்புல ஒன்றுதான் ரெண்டு பெருநாள்லையும் நம்ம நோன்பு பிடிக்கிறது. இதை பொறுத்தவரையில அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் நஹ அன் ஸௌமி யௌமில் ஃபித்ரி வன் நஹர், ஈதுல் அத்ஹா ஈதுல் ஃபித்ர பொறுத்தவரையில ரெண்டு நாட்களுமே நோன்பு பிடிக்க முடியாதுங்கிற சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போல அது எதுக்குரிய நாளுங்கிற ஒரு அதனுடைய தன்மைகளை பற்றி சொல்லக்கூடிய ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. அது வெறுமனே சந்தோஷம், அதே போல உண்ணுதல், பருகுதல், அல்லாஹுவை ஞாபகம் செய்தல் போன்ற விஷயங்கள்ல தான் கழிக்கணுமே தவிர்த்து நீங்க நோன்பு பிடிக்க வேண்டிய அவசியம் அதுக்கு இல்லைங்கிறத பார்க்கலாம். அதே போல ஐயாமு தஷ்ரீக், ஈதுல் அத்ஹாக்கு பிறகு வரக்கூடிய பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு இந்த நாட்களை பொறுத்தவரையில இதையும் நாங்க என்ன செய்யக்கூடாது, நோன்பு நோக்கக்கூடாது. இது வந்து வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாக கருதப்படுது. ஏன்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யௌமுல் யௌமு அரஃபா யௌமுன் நஹர் வ ஐயாமு தஷ்ரீக் ஈதுனா, அதெல்லாம் எங்களுடைய பெருநாட்களாக கருதப்படுது. அப்ப அதை பொறுத்தவரையில நீங்க என்ன செய்யக்கூடாது, நோன்பு பிடிக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை பொறுத்தவரையில அதை நாங்க தவிர்த்து கொள்ளணுங்கிற விஷயத்தை நாங்க பார்க்கலாம். அதே போல முத்தமத்தி கார் என்று சொல்லக்கூடிய அமைப்புல ஹஜ் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துல வந்து இஹ்ராம் கட்டுறாங்கன்னு சொன்னா தமத்து தமத்து அமைப்புல இஹ்ராம் கட்டலாம். ஹஜ் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துல தமத்தோட அடிப்படையில இஹ்ராம் கட்டுவாங்க. அதே போல கிரான் அடிப்படையில இஹ்ராம் கட்டுவாங்க. இவங்களை பொறுத்தவரையில ஹஜி கொடுக்கணும். அப்ப ஹஜி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்துக்கு அவங்க ஆளாகிறாங்கன்னா அவங்களுக்கு வசதி இல்லைன்னு சொல்லும் பொழுது நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு இதுக்கு வருவாங்க. அப்ப நோன்பு பிடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஐயாம் தஷ்ரீக்கில் தான் அமைதுன்னு சொன்னா அது பிரச்சனைக்குரிய விஷயமாக கருதப்படாதுங்கிறதையும் இந்த நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுதான் இந்த ரமதானுடைய காலத்துல கலா செய்யறது சம்பந்தப்பட்ட சட்டமும் சுன்னத்தான நோன்புகள் பற்றிய தகவல்களும் வெறுக்கத்தக்க மற்றும் ஹராமாக்கப்பட்ட அமைப்பில் உள்ள நோன்புகள் பற்றிய ஒரு சில விடயங்களும் தான் இந்த நான்காவது தலைப்பிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது சற்று ஆழமாக நாங்கள் சிந்தித்து எதிர்வரக்கூடிய நாட்களில் ரமதானை பக்குவமாக சரியாக அழகாக பிடிக்கக்கூடியவர்களாகவும் பின்வரக்கூடிய காலங்களில் எது எப்பொழுது பிடிக்கலாம் எப்பொழுது பிடிக்கக்கூடாது, நோன்பு எப்ப பிடிக்கலாம் எப்ப பிடிக்கக்கூடாதுங்கிற சரியான தகவல்களை நாங்கள் சரியாக படித்துக்கொண்டு அந்த ரமதானை நன்று நல்ல முறையிலே நாங்கள் கழித்து பின்னால் வரக்கூடிய சுன்னத்தான நோன்புகளை கூட சரியான முறையில் பிடிக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.